Everyone, welcome to Arshiya family. நாங்கள் இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸில் தான் வந்து ஏறி இருக்கோம். ஸோ அப்படியே ஒரு மினி வீடு மாதிரி இருக்குது இந்த இடம். இங்கே நம்ம வந்து சார்ஜிங் போர்டு, இங்கே வந்து ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ படுத்துகிட்டே போகலாம், உட்காந்துட்டே போகலாம், எப்படி வேணாலும் போகலாம்.
பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ நம்ம கோயம்பேட்டில் இருக்கோம். கோயம்பேட்டிலேருந்து பஸ்ஸு மூவ் ஆகிட்டுருக்கு.
திருச்சிக்கு போகிறோம்.
அண்ட் இந்த சைடு வந்து ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்காக தனியாக ஒரு கபோர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
கோயம்பேடுல இருந்து திருச்சிக்கு போகிறோம்.
வாய்ஸ்லாம் வீட்டில் போய்.
அவ்வளோதான், நாங்கள் அப்படியே இங்கேருந்து திருச்சி கிளம்பிட்டுருக்கோம். இப்போ நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக கோயம்பேட்டில் இருக்கோம். நம்ம அர்ஷுக்குட்டி எப்பயும் போல் ஸ்லீப்பிங். நல்ல குழந்த. அந்தந்த டைமுக்கு தூங்குறது, அந்தந்த டைமுக்கு எழுந்திரிச்சிரும். இந்த பேபி வந்து தூங்கவே தூங்காது, ஆல்வேஸ் என்ஜாயிங். அப்படிலாம் சொல்லாதீங்க.
பயமா இருக்குமா எலக்ட்ரிக் பஸ்ல?
ஸோ இதுதான் நம்ம கோயம்பேட்டிலேருந்து இப்போ அப்படியே வெளியில் வந்துட்டுருக்கோம்.
குட்டி பாப்பா மாதிரி நீ ஒன்று காட்டு.
பயங்கரமாக இருக்குல்ல லைட் எஃபெக்ட்லாம்.
இல்லை, நானே படுத்து.
அழகு.